Welcome to Nagapattinam 2.0. இன்னைக்கு நாகப்பட்டினம் 2.0வில் என்ன வீடியோனா, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இப்போ எக்ஸாக்டாக நான் இந்த வீடியோ எந்த இடத்துல எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் டு தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலை புதுசாக போட்டாங்க இல்லையா, அது நம்ம சிக்கலுக்கு அந்தாண்ட பனைமேட்டு அந்த இடத்துல வந்து நான் இப்போ இந்த வீடியோவை பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்காக இந்த டயத்தில் இந்த வீடியோ இங்கே பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த நெடுஞ்சாலை வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வேலை எங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம புத்தூருக்கு ட்ரம்பட் பாலம் போடுறாங்க இல்லையா, அந்த வேலைகள் மட்டும் நடந்துட்டு இருக்குது. அதனாலேயே நம்ம மஞ்சக்கொல்லை பொரவச்சேரி அந்த இடத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு பெரிய கேப் இருக்குது. அதாவது மண் ரோடு இருக்குது, மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது. இங்கே தெரியாமல் இங்கே பனைமேட்டுக்கிட்ட பேரிகார்டு வச்சு அடைச்சிருக்காங்க. இது தெரியாமையும் இது கேப்பில் பூந்து நிறைய வண்டிகள் வந்துடுறதுனால ஒரே வழி இருக்குன்னு சொல்லி நேராக வந்து அந்த ஐவநல்லூர்கிட்ட மண்ணில் விழுந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதாவது இப்போ தொடர்ந்து இப்போ இந்த வாரத்தில் 10 நாளில் 15 ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நாங்களும் நிறைய நைட்டு மிட் நைட்டில் நிறைய 108க்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் 2 வீலரில் 4 வீலர்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த டயத்தில் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ என்னென்னா, தயவு செஞ்சு பேரிகார்டு வச்சுருந்தாங்கன்னா அதை ரூல்ஸை ஒபே பண்ணுங்கள். யாருமே வந்து நம்ம பனைமேடு சிக்கலுக்கு முன்னாடி பனைமேடு அந்த பாதை டைவர்ஷன் வச்சு பழைய சாலை நமக்கு இருக்குது. நாகப்பட்டினம் டு தஞ்சாவூர் போகிற பழைய சாலை இருக்குது, அந்த சாலையை பயன்படுத்துங்க. சிக்கலில் இருந்து அந்த புது ரோட்டை வந்து தற்சமயத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இங்கே பாலம் வேலை நடக்கிறதுனால தயவு செஞ்சு யாரும் இந்த வேலையை இந்த ரோடை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா, வேளாங்கண்ணிக்கு நாகூருக்கு வர டூரிஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு கண்டினியூவாக இருக்குது அப்படின்னு இந்த பேரிகார்டில் பூந்து போயிடுறாங்க. போய் கண்டினியூவாக ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்கள்.